வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது S K S media T V YouTube channel.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பாட்டா படிக்கக்கூடிய நேரம் ஓடி வா சாமி. உன்னை அழைக்கக்கூடிய நேரத்துல எந்த ஒரு மந்தையில் இருந்தாலும் சரி, நீ எந்த ஒரு எல்லையில் இருந்தாலும் சரி, ஓடோடி வா சாமி. மதுரக்கட சந்தனம்மா, அட மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, நான் சண்டால வெள்ளச்சாமி, எனக்கு மானாமதுரே சேவை கட்டா.
மதுரை கடை மதுரை கடை சந்தனம்மா, சண்டால வெள்ளச்சாமி மதுரை.
அட மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, உனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
கித்தி கள்ளனடா, கித்தி கள்ளனடா, இந்த சண்டால வெள்ளச்சாமி, நான் தென்னாட்டு வீரனடா.
தெக்கித்தி கல்லனடா, தெக்கித்தி கல்லனடா,
ஓடி வாசாமி
நாட்டு வீரனடா.
அட எனக்கு யானமலே ஒத்த கடே, அம்மா எனக்கு யானமல ஒத்த கடே, இந்த சண்டால பாவி எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
அட யானமல ஒத்த கடே, யானமலே ஒத்த கடே, உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
அம்மனா சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி சீமையிலே, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் சமத்தலகே தான் புறந்தே.
சக்கம்பட்டி சீமையில, சக்கம்பட்டி சீமையிலே, அட சண்டாள வெள்ளச்சாமி, அட சமத்தலகினி பிறந்த.
நான் உசிலம்பட்டி சீமையிலே, அம்மனா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி எல்லையிலே, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் ஒய்யாரம்மா தான் வளர்ந்தே.
உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே, அட சண்டாள வெள்ளச்சாமி, அட ஒய்யாரமாடி உறந்த.
ஓடி வாச ஆடுடா மதுரக்கடை அண்ணனுக்கு சந்தனம்மா, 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 மதுரை அண்ணனுக்கு சேவை கட்டா.
மதுரை கடே உனக்கு சந்தனமா, அட சந்தனமா, ஆன மதுரை உனக்கு சேவர் கட்டா.
கிட்டிதா சண்டால கல்லனடா, கல்லனடா, நாட்டுதா வெள்ளச்சாமி வீரனடா.
திக்கிதான் வெள்ளச்சாமி கல்லனடா கல்லனடா நாட்டு வெள்ளச்சாமி வீரனடா.
யானமலை சண்டால ஒத்தக்கடை ஒத்தக்கடை அருகருக்கும் அண்ணனுக்கு சக்கம்பட்டி.
யானமலே உனக்கு ஒத்தக்கடை ஒத்தக்கடை அருகருக்கும் உனக்கு ஒத்தக்கடை.
சக்கம்பட்டி வெள்ளச்சாமி இல்லையிலே இல்லையிலே சமத்தலகே வெள்ளச்சாமி வந்தவனா.
சக்கம்பட்டி சண்டாளா எல்லையிலே எல்லையிலே சமத்தலகே சண்டாளா பிறந்தவனா.
உசிலம்பட்டி சண்டாள சீமகிலே சீமகிலே யாரமா வெள்ளச்சாமி வந்தவனா.
உசிலம்பட்டி வெள்ளச்சாமி மயிலே மயிலே யாரமா சிலம்பி பிறந்தவனா.
யானமாலே ஒத்தக்கடை எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
யானமாலே ஒத்தக்கடை உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி சீமகிலே சக்கம்பட்டி எல்லையிலே சமத்தலே பிறந்தவனா. யானமலை யானமலை ஒத்தக்கடை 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 அருகருக்கும் அருகருக்கும் சக்கம்பட்டி.
யானமலே உனக்கு ஒத்தக்கடை அட ஒத்தக்கடை அருகருக்கும் உனக்கு சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி வெள்ளச்சாமி இல்லையிலே இல்லையிலே சமத்தலகே வெள்ளச்சாமி வந்தவனா.
சக்கம்பட்டி சண்டாளா சீமையிலே சீமையிலே ஒத்தலகே அடா பிறந்தவனா.
இல்லையிலே இல்லையிலே சிரமட்டி சகால சீமகிலே சீமகிலே யாரமா வெள்ளச்சாமி வந்தவனா. அப்படி சக்கம்பட்டி சீமையில இந்த வெள்ளச்சாமி வேறு பெற்று வாழ்ந்தாலும் இந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தவன், இந்த வெள்ளச்சாமி எப்படி வளர்ந்தவன்னு சொன்னாதானே தெரியும்.
ஆமா.
அம்மனா ஒருத்திக்கு ஒரு மகனா, அம்மனா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஆட ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, ஆட ஓவியமா பிறந்தவனா.
அம்மனா செம்பாகி வெட்டெடுத்தே, அம்மனா செம்பாகி வெட்டெடுத்தே இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் செல்லமகே ஓடிவாரே.
ஆட செம்பாயி பெத்தெடுத்த செம்பாயி பெத்தெடுத்து நான் செல்ல மகே ஓடிவாரே.
அம்மனா சேதுபதி வெட்டெடுத்தே, சேதுபதி என்னடத்தே
கைதட்டு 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 கைதட்டு
பாவி கள்ளமகே வெள்ளச்சாமி.
அட செம்பாயி பெத்தெடுத்த செம்பாயி பெத்தெடுத்து நான் செல்ல மகே ஓடி
அட எனக்கு காரக்குடு பக்கத்திலே, காரக்குடு பக்கத்திலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு கையம்போதா பக்கத்திலே.
உனக்கு காடக்குடு கக்கத்திலே, காடக்குடு கக்கத்திலே, அட உனக்கு கையம்போதாம் பக்கத்திலே.
கவுதாரி குடடத்தி, கவுதாரி குடடத்தி இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் கள்ளர் மகே ஓடிவாரே.
அட கவுதாரி குடெடுத்து, கவுதாரி குடெடுத்து நான் கள்ளர் மகே ஓடிவாரே.
ஓடிவாசாமி சோற கைத்துட்டுக்கம்மா, எல்லாரும் பக்கம் கைத்துட்டுக்கம்மா. இன்னும் ஒரு தெய்வம் இருக்குது, யாரு அந்த பெண்ணுங்கிறத பாத்துருவோமா? ஓடி வாசம். இன்னும் ஒரு தெய்வம் காத்துக்கிட்டு இருக்குது, யாருங்கிறத பாத்துருவோமா?
பாரு.
கைத்துட்டுக்கம்மா. அடடா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகன், ஒரு மகன், ஒரு மகன்.
ஒரு மகன், ஒரு மகனா,
ஓவியம்மா வெள்ளச்சாமி அந்த வந்துச்சா?
அட ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, அட ஓவியமா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஓய் சம்பாகிதான் சண்டாடி எடுத்த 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 செல்ல மகே சண்டால வெள்ளச்சாமி.
எடுத்த
ஓய்
செம்பாகிதான் சம்பாகி எடுத்த எடுத்த செல்லமகே செல்லமகே ஓடி வாரே.
ஓய் காடக்குடி கத்திலே கத்திலே ஐயம்பதா வெள்ளச்சாமி கத்திலே.
காடக்குடு உனக்கு பக்கத்திலே, பக்கத்திலே, ஐயம்புதான் உனக்கு பக்கத்திலே.
உதாரிதான் வெள்ளச்சாமி கூடடத்தி கூடடத்தி உடலகே வெள்ளச்சாமி ஓடிவாரே.
அட உதாரிதான் அட குடெடுத்து குடெடுத்து நல்ல மகே சண்டாளம் ஓடி வாரே.
கடற்கோடு கத்தில எனக்கு கையம்புதா பக்கத்திலே.
காடக்கூடு பக்கத்திலே உனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
அட காடக்கூடு காடக்கூடு கக்கத்திலே கக்கத்திலே கையம்புதா வெள்ளச்சாமி பக்கத்திலே.
அட காடக்கூடு உனக்கு பக்கத்திலே, அட பக்கத்திலே, அட கையம்புதான் உனக்கு பக்கத்திலே.
உதாரிதான் வெள்ளச்சாமி கூடடத்தி கூடடத்தி அழகே வெள்ளச்சாமி ஓடிவாரே.
உதாரிதான் கௌதாரி கூடெடுத்து கூடெடுத்து அழகே வெள்ளச்சாமி ஓடிவாரே.
காடக்கோடு கக்கத்தில எனக்கு கையம்புதா பக்கத்திலே.
காடக்கூடு கக்கத்திலே உனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
கௌதாரிதா கூடடத்தி கௌதாரிதா கூடடத்தி கங்களே முடிவாரே.
அப்படி காடகொட்டை கவுதகட்டை எடுத்துக்கிட்டு வெள்ளையம்மலை பார்ப்பதற்காக அந்த வெள்ளம்ம காட்டுக்குள்ள இந்த வெள்ளச்சாமி எம்பட்டொரு போதையில போனேன் தெரியுமா?
எம்புட்டு போதையில?
எப்படி
டேய், நான் எப்பேற்பட்ட குடிகாரன் தெரியுமா?
அட குடியார போல.
டேய், நான் குடிகாரனா?
ஓ
கதைக்கு தாயா குடிகாரன், கதைக்கு தாயா குடிகாரன்.
கடைக்கு கதைக்கு
குடிகாரன் செத்த இளவு கூட நான் போக மாட்டேயா.
நீயா?
அம்மா எனக்கு கிண்ணிகில சாராயம்மா, அம்மா எனக்கு கிண்ணிகிலே சாராயம்மா, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு கெளுத்தி மீன் புரிகரியா.
அட உனக்கு கிண்ணியிலே சாராயம்மா, கிண்ணியிலே சாராயம்மா, உனக்கு கெளுத்து மீனு பொறிகரியா.
எனக்கு வட்டியிலே சாராயம்மா, அம்மா எனக்கு வட்டியில சாராயம்மா, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு வாழ மீன் புரிகரியா.
அட உனக்கு வட்டியிலே சாராயம்மா, வட்டியிலே சாராயம்மா, உனக்கு வாழ மீனு வருவடா.
ஓடி வாசாமி நான் கஞ்சா குடி போதையிலே பட்ட சாராய போதையிலே இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் கள்ளர் மகே ஓடிவாரே.
அட நீ கஞ்சா குடி போதையிலே கள்ளுச்சாராய போதையிலே இன்னைக்கு கட்டழகே ஓடிவாரே.
அடடா கிண்ணியிலே அண்ணனுக்கு சாராயம்மா, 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 சாராயம்மா,
சாராயம்மா, சாராயம்மா, சாராயம்மா, சாராயம்மா,
அண்ணனுக்கு புரிகரியா.
கிண்ணியிலே உனக்கு சாராயம்மா, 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 கெளுத்து மீனு உனக்கு பொறிகரியா.
சாராயம்மா, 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 சண்டால சாராயம்மா, சாராயம்மா, வாழ மீனே அண்ணனுக்கு புரிகரியா.
சாராயம்மா, சாராயம்மா, வட்டியிலே உனக்கு சாராயம்மா, சாராயம்மா, மீனு உனக்கு பொறிகரியா.
சாராயம்மா, சாராயம்மா, கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதகிலே, போதகிலே, கட்டழகே வெள்ளச்சாமி ஓடிவாரே.
போதையிலே, போதையிலே, குடி சண்டால போதையிலே, போதையிலே, கட்டழகே வெள்ளச்சாமி ஓடிவாரே.
கிண்ணியிலே சாராயம்மா எனக்கு மீனே புரிகரியா.
கிண்ணியிலே சாராயம்மா உனக்கு கிணத்து மீனு பொறிகரியா.
வட்டியிலே சாராயம்மா, வட்டியிலே சாராயம்மா, வளமீனு புரிகரியா. அட ஆட்டத்திலே ஆட்டத்திலே சிங்கமடா, சிங்கமடா, அழகதோரே அழகதோரே வெள்ளச்சாமி.
சிங்கமாடா, சிங்கமாடா, ஆட்டத்திலே சண்டால சிங்கமாடா, அட சிங்கமாடா, அழகுதோரே வெள்ளச்சாமி ஓடிவாரே.
சிங்கமடா, வெட்டையிலே சண்டால வீரனடா, அட வீரனடா, வீரனடா, விளம்புதான் வெள்ளச்சாமி யாரனடா.
வீரனடா,
வேட்டையிலே சண்டாளா
வீரனடா வீரனடா
வீரனடா வீரனடா
சேதுபதிக்காரனடா.
கட்டு
அப்படி ஆட்ட பாட்டத்துல இந்த வெள்ளச்சாமி வேர்பட்டு வாழ்ந்தாலும்
ஆ
ஆ
இந்த வெள்ளச்சாமி மட்டும் பாட்டா படிச்சா போதுமா?
ஆ
ஆமா.
என்னைக்கு இருந்தால் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடு தானே சத்தியம் கொடுத்தலையே வெள்ளையம்மா.
ஆ
ஆமா,
அந்த வெள்ளையம்மா கதையை பாட்டா பிடிச்சிருவோமா?
ஆ
இந்த வெள்ளச்சாமிக்குன்னு இந்த மந்தையில் எத்தனை நாள் இருக்கிறப்ப இன்னைய வெள்ளையம்மாளுக்குன்னு ஒரு ஆள் நாச்சு இல்லாமையா போயிரும்.
ஆ ஆ ஆ
இல்லாமையா போயிரும்.
ஓடிவாடி சண்டாளி, உன் கட்டதை அழிஞ்சு போச்சே, உன் ஆவு சன்னமும் அழியல.
ஆ ஆமா.
பெரிய கூட்டத்துல உனக்குன்னு பிள்ளை இன்னும் யார் யார் இருக்கிறா? துள்ளி குதிச்சு ஓடி வா சாமி, ஓடோடி வா சாமி. எல்லாரும் ஜோரா கை தட்டுக்கமா. எல்லாம் செவனேன்னு
இல்ல கை தட்டுங்க பாப்பா. இல்ல செவனே
நீங்க எந்த அளவுக்கு ஆரவாரம் சத்தம் முடியல அந்த அளவுக்கு தான் சாமி வரும்.
நல்லா கைதடி கொலவை போடுங்கம்மா.
செவனேனே இருக்கிறீங்களே, என்ன ஏன் செவனேனே இருக்கீங்க?
ஆ கைதடி கொலவை போடுங்க.
ஏ கை தட்டுங்க, கை தட்டுங்க. இல்ல பாதி இப்பதான்
ஓடி வா சாமி, வெள்ளையம்மா பாட்டா படிச்சிருவோமா?
அண்ணே கைத்தட்டி கொலவை போட சொல்லுங்க. கொலவை போட தெரியலன்னா வாய்க்குள்ள கையை விட்டு ஆட்ட சொல்லுங்க, சத்தமாவது வரும். ஆ ஆ லொல லொல லொல.
ஓடி வா சாமி. அடிவனக்கு அருப்பு கொண்ட திருப்பத்தூரா, அடிவனக்கு அருப்பு போட்டே திருப்பத்தூரா, ஏன் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி அருப்பு கொட்டு திருப்பத்தூரா, அருப்பு கொட்டு திருப்பத்தூரா,
அடியே சண்டாளி வெள்ளையம்மா
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடினி ஏழு பேருடன் பிறந்த, அடினி ஏழு பேருடன் பிறந்த
இரு
ஏன் சண்டாளி வெள்ளையம்மா நீ இளங்கிலேயே ஓடிவாடி.
வெள்ளையம்மா அடி நீ ஏழு பேரு உடன் பிறந்து, ஏழு பேரு உடன் பிறந்து
சண்டாளி வெள்ளையம்மா
அடி இளங்கிளியே ஓடிவாடி.
அடிவனக்கு வெள்ளேரவு கையடி, வெள்ளேரவு கையடி, உனக்கு விதவிதமா அரங்கடி.
அடி உனக்கு வெள்ளே ரவிக்க எடி, வெள்ளே ரவிக்க எடி, உனக்கு விதவிதம்மா அரங்கடி.
அடிவனக்கு சாலையில ரெண்டு மரம், காவல் காரவட்டி சாலையிலே ரெண்டு மரம். அடி என் சண்டாளி. இறங்கிய சாமி, கீழே இறங்க சாமி.
இறங்கி சார், இறங்கி சார்,
உன்னை எப்ப மேல கூப்பிடணும் அப்பதான் சாமி நீ மேடைக்கு வரணும். இறங்கிய சாமி, கீழே இறங்க சாமி, இறங்க சாமி, கீழே இறங்க சாமி.
இறங்கி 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 கீழே இறங்கு.
ஐயோ பார்த்து சாமி,
மைக்கா தூட்டுறாத வெள்ளையம்மா.
அப்படித்தான் நாடக காசு பூரா மைச்சட்டுக்காரருக்கு போயிரும்.
அப்புறம் மைசூர்காரதான் பாவம்.
வெள்ளையம்மா பொறுமையா
அடிவனக்கு சாலையில ரெண்டு மரம், காவல் காரவட்டி சாலையிலே ரெண்டு மரம். அடி என் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சபக்காரு வச்ச
வெள்ளையம்மா
ஆடி சாலையில் ரெண்டு மரம், புத்தானத்து சாலையில ரெண்டு மரம், உனக்கு சருக்காறு வச்ச மரம்.
மரம். என்ன விழா கமிட்டி நாலு பேர் முன்னாடி வாங்கண்ணே, முன்னாடி நின்னுங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, நாலு பேர் நின்னுக்கங்க. நான் எப்ப மட்டும் ஆளை விட சொன்னா அப்ப மட்டும் ஆளை விடுங்க, அதோட யாரையும் மேலே ஏத்திராதீங்க. அடி உனக்கு அஞ்சு மஞ்சரக்கு மஞ்சே, அஞ்சு மஞ்சரக்கு மஞ்சே, அடி என் சண்டாளி வெள்ளையம்மா நீ அணிகளியா குளிக்கு மஞ்சே.
இல்லையம்மா உனக்கு அஞ்சு மஞ்ச இறக்கு மஞ்சே, அஞ்சு மஞ்ச இறக்கு மஞ்சே, அடியே சண்டாளி வெள்ளையம்மா நீ அரியறியா குளிக்க மஞ்சே.
ஓடி வா சாமி. அடி உனக்கு கொத்து மஞ்ச குடகு மஞ்சே, கொத்து மஞ்ச குடகு மஞ்சே,
ஆமா சாமி.
அடி என் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு கொள்ளிடத்தி சரக்கு மஞ்சே.
அடி உனக்கு கொத்து மஞ்ச குடகு மஞ்சே, கொத்து மஞ்ச குடகு மஞ்சே, அடியே சண்டாளி வெள்ளையம்மா கொள்ளிடத்தே சரக்கு மஞ்சே.
ஓடி வா சாமி. எல்லாரும் ஜோரா கை தட்டுக்கம்மா. இன்னும் ஒரு பொண்ணு இருக்குது. இந்த பொண்ணு யாருங்கிறத எல்லாரும் கண்ணு கண்ணால பார்க்க போறோம். வெள்ளையம்மா இப்ப துள்ளி குதிச்சு ஓடி வர போது. ஓடி வா சாமி. அடி அருப்பு கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, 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 செடுச்சு சாய துண்டா வந்துச்சா.
அடி அருப்புக்கோட்டை உனக்கு திருப்பத்தூரா, ஏ திருப்பத்தூரா, அச்சடித்தே உனக்கு சாய துண்டா.
ஏழு பேரி சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த கிளியே சண்டாளி வெள்ளையம்மா.
பிறந்த பிறந்த ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, அடி உடன் பிறந்த அடி இளைய கண்ணி சண்டாளி வெள்ளையம்மா.
சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் சவக்காரி உனக்கு வச்ச மரம்.
சாலையிலே உனக்கு ரெண்டு மரம், ரெண்டு மரம், ரெண்டு மரம், ரெண்டு மரம், சரக்காரே உனக்கு வச்ச மரம்.
நல்ல சண்டாளி புளிய மரம், புளிய மரம், தடிக்கே பிள்ளைய வந்தவனா.
புளிய மரம், புளிய மரம், ஹோட்டலிலே உனக்கு புளிய மரம், புளிய மரம், அந்தடிக்கும் சண்டாளி நந்தவனு.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சபகாரி வச்ச மரம்.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சர்க்காரு வச்ச மரம்.
நல்ல புளிய மரம் பத்தடிக்கே நந்தவனம். இதுக்கு மேல விருது உருக்காம இருந்தோம்னா மைசர் எல்லாம் உடைச்சு போடுந்த வெள்ளையம்மா. அதனால ஓடி வா சாமி, உன்னுடைய விருது காத்துக்கிட்டு இருக்குது. என்ன கேட்டீங்கன்னா, கண்ணி கழியாத பெண்ணு, கழுத்துல மாங்கலி அணியாத பொண்ணு, சின்ன பொண்ணு மட்டும் தான் இந்த வில்லெடுத்து ஆட முடியும். இந்த வில்லோட சொந்தக்காரி வந்துருச்சு. எல்லாரும் ஜோரா கை தட்டுக்கமா, எல்லாரும் கை தட்டுக்கமா.
அப்படி சாலையில ரெண்டு மரம் இருந்தாலும் பேர்பட்ட வெள்ளையம்மா எத்தனை இடத்து மஞ்ச பூசு குளிப்பவன் தெரியுமா?
எத்தனை இடத்துல?
ஒரு மஞ்சளா ரெண்டு மஞ்சளா? அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச அரக்க மஞ்ச அரக்கு மஞ்ச அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேழு
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச தண்டாளி அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச ஏரியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச அலையில
அரக்க மஞ்ச அரக்கு மஞ்ச பத்து மஞ்ச சண்டாளி உடக மஞ்ச உடக மஞ்ச இடத்தே சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேழு
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச தண்டாளி குடகு மஞ்ச குடகு மஞ்ச இடத்தே தண்டாளி அரக்கு மஞ்ச அலையில
உடக மஞ்ச உடக மஞ்ச கூடாளிதான் வெள்ளையம்மா கொண்ட ஒட்டி இந்த ஓட்டு இந்த ஒட்டி இந்த ஓட்டு இந்த ஒட்டி பூவிலுக்கு சண்டாளி ஊற ஒண்ணா கொண்ட ஓட்டு இந்த ஒட்டி இந்த ஒட்டி
ஓட்டு கொடாடிதான் இந்த ஓட்டு கோயிலுக்கு தண்டாளி போற ஒன்னாள்
சின்ன சின்ன சண்டாளி நடந்தி நடந்தி சீக்கிரமா சண்டாளி உறவு நாயடேலோ
சின்ன தண்டாளி நடந்து நடந்து சீக்கிரமா தண்டாளி போற ஒன்னாளிலோ
நடந்தி நடந்தி அஞ்சு மஞ்ச அரக்க மஞ்ச உனக்கு அழகு கண்ணி குளிக்க மஞ்ச
அஞ்சு மஞ்ச ரங்கம் மஞ்ச உனக்கு அழகு கண்ணி குளிக்க மஞ்ச
கொத்த மஞ்ச குடக மஞ்ச கொத்த மஞ்ச குடக மஞ்ச கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச. அப்படி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடக மஞ்ச பூசி குளிச்சாலும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.